பிரேக்கிங் நியூஸ், காட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு
விலங்கு இருக்கு. அதை பத்தி நம்ம கிட்ட சொல்ல வந்தவங்க தான் சுரேஷ். இவர்கிட்ட நம்ம எல்லாத்தையும் கேட்கலாம். இந்த ஊர் காட்டுக்குள்ள என்னென்ன பயங்கரமான விஷயங்கள் இருக்கு, நீங்க அந்த எல்லாத்தையும் சொல்றீங்களா?
என்ன என்ன என்ன
அந்த ஒரு மான்ஸ்டரா? அந்த மான்ஸ்டர் பத்தி சொல்லணும்னா அது ரொம்ப பயங்கரமானது.
அது மனிதர்களை சாப்பிடக்கூடியது. அதை நான் ஒரு தாட்டி பார்த்திருக்கேன்.
என்ன சொன்ன என்ன சொன்ன? பாத்தீங்களா பாத்தீங்களா, இப்போ இந்த காட்டுக்குள்ள ஒரு மான்ஸ்டர் இருக்கு அப்படிங்கிறது உறுதியாகி போச்சு. இப்போ அந்த மான்ஸ்டரை நோக்கி நம்ம பயணிப்போம். வாங்க எல்லாரும் போலாம்.
ஓ, எங்க போறீங்க எல்லாரும்? எங்க போறீங்க? நான் வந்துட்டேல. நான் சொல்றதுக்குள்ளுமே எல்லாரும் எங்க போறீங்க? அந்த இடத்துக்கு மட்டும் போயிடாதீங்க. நீங்க எங்க போனீங்கனாலும் அந்த இடத்துக்கு போயிடாதீங்க. அந்த இடத்துல ஒரு பயங்கரமான மான்ஸ்டர் இருக்கு. அந்த இடத்துக்கு போனீங்கன்னா நீங்க சாவு வாங்க போறீங்க.
என்ன நீ சொல்ல வர்றது உண்மையா?
ஆமா, நான் சொல்றது உண்மைதான். அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய மான்ஸ்டர் இருக்கு.
ஓகே சரி, அவன் சொன்னதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. நம்ம இப்போ வந்து போக போகிற இடம் தான் அந்த மான்ஸ்டரை கண்டுபிடிக்க போகிறது. அந்த மான்ஸ்டர் என்னன்னு நமக்கு தெரியாது.
ஒருவேளை அது ஜாம்பியா இருக்கலாம், இல்லைன்னா ஸ்கெலிட்டனா இருக்கலாம், இல்லைன்னா அது வேற ஏதாவது கூட இருக்கலாம். ஆனா அதை நம்ம கொண்டே தீரணும்.
அதெல்லாம் சரிதான், அது எப்படி இருக்கும்?
ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
நீ சொல்றது ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஹே, கொஞ்சம் எல்லாரும் நில்லுங்க. நம்மள யாரோ வாட்ச் பண்ற மாதிரி இருக்கு. யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதை பார்த்து பயப்படாத, அது ஒருவேளை இலைகளோட சத்தமா இருக்கலாம்.
ஏ, இது எலியோட சத்தியம் இல்ல, இது அந்த மான்ஸ்டரோட சவுண்டு தான்.
வேற உண்மையா தான் சொல்றியா?
ஏ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எங்க இருந்து ராஜேஷ் எங்க போனா?
அங்க பாருங்க, அங்க எக்ஸ்பி இருக்கு.
என்னது, அங்க யாரோ கொலை பண்ணிட்டாங்க அவனை, ஓடுங்க.
கொலையா? நான் கிடையாதுடா. ஐயோ ராஜேஷே, குமாரே.
ஏய் யாருமே பயப்படாதீங்க, இந்த இடத்துல எம்ரல்டு இருக்கு அப்படின்னு இது வில்லேஜர். ஓ, இந்த வில்லேஜர் வந்து எழுதிட்டு போயிருக்கான், என்னை யாரோ காப்பாத்துங்க, என்ன மான்ஸ்டர் கொண்டு போட்டுருச்சு, ஐயோ ஓடுங்க எல்லாரும். மான்ஸ்டர் அப்படின்னா இங்கே தான் இருக்கு, எல்லாரும் போய் தேடுவோம். நிச்சயமா அவனை கொல்லணும். நம்ம கஸ்டடியிலேயே ஒருத்தனை கொன்னுட்டான். அந்த மான்ஸ்டரை நம்ம இன்னைக்கு கொண்டு முடிப்போம்.
ஆமா, கொன்னு முடிப்போம்.
யாரும் பாருங்க, கொஞ்சம் பயப்படாதீங்க, இது இருட்டுற நேரம்.
நைட்டு பன்னெண்டு மணி, கொஞ்சம் பாத்துருங்க.
ஆமா, என்னென்னமோ சவுண்டு கேக்குதுப்பா.
என்ன சவுண்ட் இது?
இது ரொம்ப பயங்கரமா இருக்கு.
இடத்துல யாரோ இருக்காங்க.
இங்க இருந்த முகேஷ் எங்க போனா? எங்க போனா? எங்க போனா பாத்தீங்களா?
அவனை நிச்சயமா அந்த மான்ஸ்டர் தான் தூக்கிட்டு போயிருக்கணும்.
இங்க நிறைய எக்ஸ்பி ஒரு மேப் இருக்கு.
ஓ, அங்க இருக்கிறது தான் முகேஷோடது. பாத்தீங்களா, இங்க இருக்கிற முகேஷ் அந்த பக்கம் காணும். என்னதுடா இது? எல்லாரும் அறக்க பறக்க தெறிக்க ஓடுறாங்க. எதுக்குன்னு எனக்கு தெரியல. எதுக்கு ஓடுறாங்க? நீங்க எங்க போறீங்க? எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, பதட்ட பதாதீங்க, கொஞ்சம் நில்லுங்க. அங்க இருக்கிற மாஸ்டர் எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு இருக்கு, சொல்றதை கேளுங்க, நில்லுங்க. இவன் என்னையும் போட்டு தள்ள வர்றான். ஆ, அங்க என்ன இருக்கு? போய் பார்த்துடலாமா? போய் பார்ப்போம் என்ன இருக்காங்க. ஆ,
லோகேஷ், உனக்கு என்னாச்சு? நான் பேசுறது கேட்கலையா? ஏ கேமராமேன், நீயா எந்திரியா? ஓ, யாராவது இருக்கீங்களா?
ஓகே ஃபைன், எனக்கு புரிஞ்சிருச்சு. ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இப்போதைக்கு இடைவெளி விடப்படுது. அதுக்கப்புறம் நாளைக்கு அப்போ சந்திக்கலாம். பை. என்னது ஒன்று சொல்ல முடியாது. அது என்னதுன்னா அங்கே போன வில்லேஜ் யாருமே இல்லையா, அங்கே எல்லாருமே போயிட்டாங்க. ஆனால் அங்கே ஒரு மான்ஸ்டர் தேடிட்டு ஒரு ஆள் இருக்கான். என்னது என்ன?
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செய்திகளை தொடங்க முடியல. அதுக்கு காரணம் சுரேஷ் தான். இவன் தான் இந்த பயங்கரமான காட்டுக்குள்ளே போகணும்னு சொன்னான். அதுவும் அங்கே இருக்கு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இங்கே பெரிய பெரிய மான்ஸ்டர் இருக்குது, சத்த சதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, நம்ம திரும்ப வில்லேஜுக்கே போயிடலாம், நம்மளால முடியாது அப்படின்னு சொன்னேன். ஆனால் யாருமே கேட்கவே இல்லை. என்ன என்ன பொய் சொல்கிற நீ? அவன் சொல்கிறதெல்லாம் யாருமே சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அவன் பொய் பொய்யா புழுகுனான், அவன் தானே நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க. அவன் சொல்கிறத விட நம்ம போய் கண்டுபிடிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த மான்ஸ்டர் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஹே, எனக்கு தெரியும் நீ மக்கள்கிட்ட பொய் பொய்யா புழுவிட்டு இருக்க, அதனாலேயே பாடுற உனக்கு ஒரு ஆப்பு வைக்கிறேன். ஆ, நான் பொய் பொய்யா புழுவுறேன்னா இதெல்லாம் நான் நம்ப முடியுமா? இங்கே நிச்சயமாக ஒரு மான்ஸ்டர் இருக்குது, அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மான்ஸ்டர் எப்படி இருக்கும், அது எந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களுக்கு பின்னாடி அது இருக்கா? ஐயோ!
ஒரு தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக இப்போதைக்கு இந்த வீடியோ நிறுத்தப்பட்டுருச்சு. அது ஏன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சதுன்னா உங்ககிட்ட திரும்பவும் சொல்லுவேன். ஆனா இப்போதைக்கு எனக்கு அந்த வீடியோக்கு சிக்னல் கிடைக்க மாட்டுது. அந்த காரணத்தினால நம்ம அடுத்ததை சந்திக்கலாம். என்னடா அனுப்பிவிட்டுருக்காங்க? என்னடா அது? ஓ I am sorry, நான் வேற ஏதோ ஒரு படத்தை அனுப்பி விட்டேன். நான் இது வந்து அந்த மான்ஸ்டர் கிடையாது, அது வந்து ஒரு ஒளி குச்சி மாதிரி இருந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. Fine, good luck, good bye.
Villager News.